பிரீத்தி, சேனைக்கிழங்கு கொஞ்சம் அரிஞ்சு கொடுத்துட்றியா?
சேனைக்கிழங்கா? ஐயோ, ஒரு வாட்டி செஞ்சுட்டு நாக்கெல்லாம் அரிக்க ஆரம்பிச்சிச்சுமா. அன்னிலேருந்து அவருக்கும் பிடிக்காது, எனக்கும் பிடிக்காதுமா.
நான் ஒரு மெத்தடில் செய்கிறேன். அந்த மெத்தடில் செஞ்சால் நாக்கரிக்காது, ஈஸியாகவும் செஞ்சிடலாம், கிறிஸ்பாகவும் இருக்கும், சூப்பர் டேஸ்டியாக இருக்கும்.
அப்படியா?
சீக்கிரம் அரிஞ்சு கூட செஞ்சிடலாம். சேனைக்கிழங்கு தவா ரோஸ்ட் எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். சேனைக்கிழங்கை சிம்பிளாக ஒரு தவா ரோஸ்ட்டு ஈஸியாக செஞ்சிடலாம். இது கிறிஸ்பாகவும் இருக்கும், நாக்கும் அரிக்காது. சேனைக்கிழங்கை முதல்ல தோலை நீக்கிடலாம். முதல்ல பாதியாக கட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ட்ரையாங்குலர் ஷேப்பில் கட் பண்ணுறேன். கட் பண்ண சேனைக்கிழங்கை தண்ணியில் போட்டு வச்சிடலாம். கட் பண்ண சேனைக்கிழங்கை நல்லா அலசிடலாம். மண் ஒட்டி இருக்கக்கூடும், அதனால் நல்லா அலசிடலாம். சேனைக்கிழங்கு மொத்தம் கட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சோண்டு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ண சேனைக்கிழங்குகளை சேர்த்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்தை எடுத்து வச்சிடலாம். ஒரு எண்பது சதவீதம் வெந்தால் போதும். அதுக்குள்ளே நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கருணக்கிழங்கு ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு வந்து புளியை எடுத்து கரைச்சி வச்சுக்கலாம். சேனைக்கிழங்கு எண்பது சதவீதம் வெந்துடுச்சு. இப்போ ஸ்பூனால் குத்தி காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா உள்ளே போயிடுது. வெந்த சேனைக்கிழங்கை வடிகட்டிக்கலாம். ஒரு அகலமான தட்டு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். வீட்டு மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு நம்ம புளியை கரைச்சி வச்சுக்கிறோம், அது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாம். ஒரு பேஸ்ட் பதம் வரும் வரை இந்த கலவையை நம்ம கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த புளி தண்ணியை சேர்த்து இந்த பேஸ்ட் ஃபார்மேஷனுக்கு நம்ம கொண்டு வந்துடலாம். இப்போ பேஸ்ட் பதம் வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வேக வச்ச சேனக்கிழங்கை இதோடு சேர்த்து இந்த பேஸ்ட்டை தடவி தட்டில் அடுக்கி வச்சிடலாம். ஒவ்வொரு சேனக்கிழங்குலையும் இந்த பேஸ்ட் வந்து நல்லா படுற மாதிரி கோட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். புளிக்கரைச்சல் நம்ம சேர்த்ததுனால கண்டிப்பாக நாக்கரிப்பெல்லாம் வராது. கையரிப்பு, நாக்கரிப்பு இதெல்லாம் வரவே வராது. இது சிம்பிள் மெத்தடில் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சா போதும். மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து புளிக்கரைச்சலும் சேர்த்து நம்ம ஈஸியாக இதை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். தவாவில் ரோஸ்ட் பண்ணால் எண்ணெயும் அதிகமாக குடிக்காது. அதனால் இந்த மெத்தட் வந்து ஈஸியாகவும் செஞ்சிடலாம், அதிக எண்ணெயும் குடிக்காது.
இப்போ இந்த பேஸ்ட்டில் அப்ளை பண்ண சேனக்கிழங்கெல்லாம் தட்டில் எடுத்து வச்சாச்சு. இப்போ தவாவை சூடு பண்ணிவிட்டு இந்த சேனக்கிழங்கை அடுக்கிடலாம். அடுக்கிட்டு அதில் எவ்வளோ கொள்ளுதோ அந்த அளவுக்கு அடுக்கிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெயை சுற்றி விட்டுடலாம். முதலையே சேனக்கிழங்கு ஒரு எண்பது சதவீதம் வேக வச்சு எடுத்துட்டோம். இந்த தவா ரோஸ்ட்டில் வந்து ஒரு இருபது சதவீதம் வந்து ரோஸ்ட் ஆனால் போதும். ஒரு கால் ஸ்பூன் சர்க்கரை இதுக்கு மேலே தூவி விட்டோம்னா ஒரு கிளேசி அப்பியரன்ஸ் வரும். அதுக்காக நம்ம இது போடுறோம். ஏன்னா கேரமலைஸ் ஆகி அது ஒரு ஒரு நல்ல ஒரு அப்பியரன்ஸை கொடுக்கும். டேஸ்ட்டும் வந்து எல்லா சுவையும் கலந்து ஒரு அப் நல்ல ஒரு சுவையாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வெந்த சேனக்கிழங்குகளை திருப்பி போடலாம். ஒரு பக்கம் நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு, அடுத்த பக்கமும் நல்லா ரோஸ்ட் பண்ணி விட்டுடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா டீப் ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சேனக்கிழங்குல புரோட்டீன், விட்டமின், மினரல்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்குங்க. சேனக்கிழங்கு எடை இழப்புக்கு முக்கிய பங்கு வகிக்குது. ஏன்னா இதில் வந்து ஒமேகா மூணு கொழுப்பு அமிலங்கள் இருக்குது. குறைவான கலோரியும் இருக்கிறதுனால எடை இழப்புக்கு இது சிறந்ததாக இருக்குது. மூட்டு வலி, கல்லீரல் பிரச்சனைக்கெல்லாம் கூட senaikizhangu நல்லதுன்னு சொல்கிறாங்க. இப்போ senaikizhangu தவால ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ ஒவ்வொரு சேனக்கிழங்கா தவால இருந்து எடுத்து தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக டீப் ரோஸ்ட் ஆகியிருக்கு. குழந்தைங்க வெறுமனே இதை சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ அளவுக்கு கிறிஸ்பியாக, க்ரன்ச்சியாக, டேஸ்டியாக இருக்கும். இதே போல் எல்லா கருணக்கிழங்குகளையும் தவா ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரீத்தூஸ் கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சேனக்கிழங்குல ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறதுனால வாரத்தில் ஒரு முறையாவது நம்ம சேனக்கிழங்கை எடுத்துக்கலாம். இப்போ நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு.